Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம். ஜெர்மன் செய்திகள்.
பிரிட்டனை போன்று Germany க்கு வருகின்ற அகதிகளும் ருவண்டா நாட்டில் வைத்து விசாரிக்கப்படுவார்கள் என்ற விடயங்கள் இப்பொழுது கலந்தாலோசிக்கப்பட்டு வருகின்றன.
பிரித்தானிய பாராளுமன்றமானது பிரித்தானியாவுக்கு வருகின்ற அகதிகளை ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவுக்கு அனுப்பி அங்கே அவர்களது அகதி விண்ணப்பம் சம்பந்தப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற வகையில் நேற்றைய தினம் சட்டம் ஒன்றை இயற்றியிருந்தது. ஏற்கனவே பிரித்தானியாவின் உச்ச நீதிமன்றமானது இந்த விடயத்தில் வேறு முடிவெடுத்திருந்த நிலையில் பாராளுமன்றமானது தற்பொழுது இதற்கு அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றது. இதேவேளையில் தற்பொழுது ஜெர்மன் நாட்டிலும் ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை ருவாண்டா நாட்டுக்கு அனுப்பி அங்கே அவர்களது அகதி விண்ணப்பத்தை விசாரிக்க வேண்டும் என்ற குரல்கள் ஓங்கி ஒலிக்கப்படுகின்றன. ஏற்கனவே Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி பேசர் அவர்கள் இது சம்பந்தமாக சில ஆலோசனைகளை நடத்தியதாக சில பத்திரிகைகள் தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் ஐரோப்பா பாராளுமன்றத்தில் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி அங்கே விசாரிப்பது சம்பந்தமான சில சட்ட சிக்கல்கள் உள்ளதாகவும் சில பத்திரிகைகள் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியானது இவ்வாறு ருவாண்டாக்கு ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை அனுப்பி விசாரணை மேற்கொள்வதற்கு தற்பொழுது ஆளும் கூட்டு கட்சிகள் ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் இடையூறு உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. அதாவது இப்பொழுது உள்ள கூட்டு கட்சியானது இந்த விடயத்தில் காட்டமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பிரதான எதிர்க்கட்சியான CDU தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஏற்கனவே ஐரோப்பா பாராளுமன்றமானது ஐரோப்பாவிற்கு வருகின்ற அகதிகளை கட்டுப்படுத்துவதற்காக ஐரோப்பாவுடைய எல்லைகளில் வைத்து இந்த அகதிகளை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சட்டத்தை இயற்றியுள்ளதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறைக்கப்படுவதற்கான எதிர்வு கூறல்கள் எழுப்பப்பட்டுள்ளன.
Germany யின் பாராளுமன்றமானது Germany யின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு கடந்த ஆண்டு சட்டம் ஒன்றை இயற்றியிருந்தது. அதாவது Germany யின் பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை 630ஆக குறைப்பதற்கு இவ்வாறு புதிய சட்டம் ஒன்றை இயற்றியிருந்தது. இதேவேளையில் இந்த புதிய சட்டத்திற்கு எதிராக பிரதான எதிர்க்கட்சியான CDU, CSU மற்றும் இடதுசாரி கட்சியான லிங்க்ஸ் போன்ற கட்சிகள் தமது எதிர்ப்பை பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தன. இதேவேளையில் தற்பொழுது இந்த இரண்டு கட்சிகளும் இந்த புதிய சட்டத்துக்கு எதிராக Germany யின் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தது. இதேவேளையில் தற்பொழுது இந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு உட்படுத்தப் போவதாக தெரிவித்திருக்கின்றது. அதாவது ஜெர்மன் பாராளுமன்ற தேர்தலில் ஃபெஹல்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சிக்கு மற்றும் போட்டியாளர்களுக்கும் இரண்டு வாக்குகள் வழங்கப்படுவது வழமையாகும். அதாவது கட்சிக்கு வழங்கப்படுகின்ற வாக்குகளின் அடிப்படையில் மேலதிகமான முறையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய அங்கத்துவம் வழங்கப்படுவது இந்த சட்டத்தில் இடமிருக்கின்றது. ஆனால் எதிர்வரும் காலங்களில் இந்த இரண்டு விடயங்களிலும் காட்டமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு சட்டம் இயற்றப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த சட்டம் இயற்றப்பட்டால் பிரதான எதிர்க்கட்சிக்கு கூடுதலான அளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவது சாத்தியமற்றதென்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
சீன நாட்டின் உளவாளிகள் என சந்தேகிக்கப்படும் நபர்கள் தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
Germany யில் அண்மை காலங்களாக சீன உளவாளிகளுடைய நடவடிக்கைகள் அதிகரித்திருப்பதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் நேற்று முன்தினம் சீனாவுக்கு இராணுவ தளவாடங்கள் சம்பந்தப்பட்ட விடயத்தில் உளவு பார்த்தார்கள் என்று இரண்டு நபர்கள் டுசுல்டார்ஃபில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் Germany யினுடைய கடற்படை சம்பந்தமான கட்டுமானங்கள் விடயத்தில் இவர்கள் சில தகவல்களை சீனாவுடைய உளவு அமைப்புக்கு பரிமாறினார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இதே வேளையில் நேற்றைய தினம் Germany யின் தீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மேக்சிமிலியான் கிரக் என்பவருடைய அலுவலகத்தில் கடமையாற்றுகின்ற சீனா நாட்டை வம்சாவளியை கொண்ட ஜியான் ஜி என்பவரும் தற்பொழுது சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் ஐரோப்பா பாராளுமன்ற உறுப்பினருடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக சீனாவின் உளவு அமைப்பிற்கு தகவல்களை வழங்கினார்கள் என்ற அடிப்படையில் Germany யின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான புண்டஸ் பெர்ஃபஸுங்ஸ்விட்டானது இந்த நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது Germany யின் தீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியானது இது விடயத்தில் எவ்விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் இதேவேளையில் கட்சிக்கு இந்த நடவடிக்கையானது ஆச்சரியத்தை அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
Germany யில் பெட்ரோல், டீசல் என்பனவற்றில் இயங்கும் வாகனங்கள் விரைவில் தடை செய்யப்படலாம் என கூறப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் 2035ஆம் ஆண்டு அளவில் எரிபொருட்கள், அதாவது பெட்ரோல் மற்றும் டீசலில் ஓடுகின்ற வாகனங்கள் தடை செய்யப்படலாம் என்று கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது கரியமில வாயுவினுடைய அளவை கட்டுப்படுத்துவதற்காக இவ்வகையான புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கைக்கு ஆதரவான முறையில் 24% மக்கள் தமது கருத்தை தெரிவித்துள்ளதாகவும் மற்றவர்கள் இதற்கு எதிரான தமது கருத்தை தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2035ஆம் ஆண்டின் பிற்பாடு ஜெர்மன் நாட்டில் எனோய்பார எனர்ஜி என்று சொல்லப்படுகின்ற சுற்றுப்புற சூழ்நிலைகளை பாதுகாக்கக்கூடிய சக்திகளை கொண்டு இயங்குகின்ற வாகனங்களே அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை பாக்கு நீரினை கடந்து நீந்துவதற்கு முயற்சி செய்த 73 வயதுடைய இந்திய நபர் ஒருவர் நீந்தி கொண்டிருந்த பொழுது நெஞ்சு வலியால் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பெங்களூரை சேர்ந்த கோபால் ராவ் என்பவர் மற்ற 30 பேருடன் சேர்ந்து இந்த பாக்கு நீரிணையை கடக்கும் முயற்சியை மேற்கொண்டதாகவும் இதே வேளையில் இவர் நடவடிக்கை ஆரம்பித்து 3 மணித்தியாலத்தில் நெஞ்சுவலியின் காரணமாக இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் தற்பொழுது தனுஷ்கோடி போலீசார் இவரது இறப்பு சம்பந்தமாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. America வின் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்களுக்கு எதிரான குற்றவியல் வழக்கு விசாரணையானது நியூயார்க்கில் உள்ள மன்ஹட்டான் நகர நீதிமன்றத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே 12 ஜூரிகள் இந்த வழக்கு விசாரணைகளை மேற்கொள்வதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் இது சம்பந்தமான சாட்சி ஒருவர் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்திருந்தார். அதாவது இவருக்கு ஆதரவான முறையில் பத்திரிகையில் சில செய்திகளை வெளியிட்டார் என்ற சொல்ற கருத்தின் அடிப்படையில் பத்திரிகையாளர் ஒருவர் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், அதாவது சாட்சியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், இந்த சாட்சியை விசாரணையின் பொழுது இவர் உண்மையில் ஜனாதிபதியாக இருந்த முன்னாள் Donald Trump அவர்கள் தன் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி அளிப்பதற்காக தமக்கு சாதகமான செய்திகளை பத்திரிகையில் போடுவதற்கு தன்னை நிர்பந்தித்ததாகவும் இதன் அடிப்படையில் தான் இவ்வாறு செய்ததாகவும் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்கள் இந்த குற்றவியல் வழக்கு விசாரணையில் குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்படும் பட்சத்தில் இவருக்கு சிறை தண்டனை கூட வழங்கப்படலாம் என்று சில பத்திரிகைகள் செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் இன்றைய தினம் பெர்லினுக்கு வந்து Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரித்தானிய பிரதமர் 1.5 வருடங்களுக்கு முதல் பிரித்தானியாவின் பிரதமராக பதவியேற்ற பிற்பாடு முதல் தடவையாக பெர்லினுக்கு வருகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பிரித்தானியாவானது தற்பொழுது தனது இராணுவ செலவினங்களை புரூட்டோ இன்லாண்ட் ப்ராடக்ட் என்று சொல்லப்படுகின்ற நாட்டுடைய மொத்த உற்பத்தியில் 2.5% செலவீடு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிரித்தானியாவது America விற்கு அடுத்தபடியாக நாட்டோவின் பலமிக்க இராணுவமாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது 5 வருடத்தில் பிரித்தானியாவானது 75 பில்லியன் பவுன்ஸ்களை இந்த பாதுகாப்பு செலவினத்திற்காக செலவிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைந்தன. நன்றி.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, அப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 1630 00 78 00.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.